ஹலோ கைஸ், சோனாலி கோழிகளுக்கு சளி பிடிச்சா அதை எப்படி வீட்டிலேயே நம்ம ரெக்கவர் பண்ணுறங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எதனால் ஃபஸ்ட்டு கோழிங்களுக்கு சளி பிடிக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம கோழிக்கு வைக்கிற தண்ணியை டெய்லியும் க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோன்னா அது அப்படியே பாக்டீரியா ஃபங்கஸாக மாறி சளி பிடிக்கிது. இன்னொரு ரீசன் கிளைமேட் சேஞ்சஸ். மழையோ பனியோ பெய்யும் போது கோழிங்களுக்கு ஈஸியாகவே சளி பிடிக்க ஆரம்பிச்சிருது. அதை நம்ம அப்படியே கேர் பண்ணாமல் விட்டுட்டோம்னா நெக்ஸ்ட்டு ஸ்டேஜ் கொரேசாவாக மாறிடுது. அது நம்ம அதை எப்படி ஈஸியாக வீட்டிலே ஹோம் ரெமெடி பண்ணி நம்ம சளியை போக்கலான்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். டெய்லி ஒன்ஸ் கோழி கொட்டாவை க்ளீன் பண்ணிவிடுங்க. அந்த மாதிரி வாட்டரும் சேஞ்ச் பண்ணிவிடுங்க. அந்த வாட்டர் பாட்டில் டப்பி எதுவாக இருந்தாலும் க்ளீன் பண்ணி வச்சுருங்க. நம்ம வீட்டிலே கிடைக்கிறத வச்சு நம்ம இப்போ எப்படி சளிக்கான மருந்து செய்கிறோன்னு பார்க்கலாம். ஓமவல்லி தழை இருக்குங்க இல்லையா, அதில் ஒரு 4 தழை உங்களுக்கு குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. எங்கள்கிட்ட ஒரு 200 கோழி போல் இருக்குது, அதுக்கேற்ற அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு துளசி இலை ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் அதில் ஓமவல்லி இலையும் துளசி இலையும் நம்ம ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகத்தூள் வந்து எவ்வளோ வேணுமோ எவ்வளோ குவான்டிட்டியோ அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு 3 ஸ்பூன்ஸ் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் மிளகுத்தூள் வந்து நல்லாவே சளியை போக்கும். அதனால் மிளகுத்தூள் ஒரு 4 ஸ்பூன் போல் போட்டுக்கிறோம். 6-7 கிராம்பும் அது கூட சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். இந்த மாதிரி கொதித்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அது ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். எங்ககிட்ட 200 கோழி குஞ்சு போல் இருக்கிறதுனால நான் ஒரு வாளி ஃபுல்லாக அது ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃபில்டர் பண்ணி எடுத்ததை கோழி குஞ்சுங்களுக்கு வச்சிடலாம். தண்ணி எதுவும் வைக்காமல் இந்த கஷாயத்தை மட்டும் வைக்கணும். அப்போ தான் கோழிங்க குடிக்கும். இந்த மாதிரி 3 டேஸ் கண்டினியூஸாக வச்சா சளி போயிடும்.